Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
திமுக அரசு என்றாலே சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது, ரவுடிகள் ஆட்சிதான் நடக்கும். மேலும் திமுக எம்பிக்கள் பேசுவது எல்லாமே பொய். பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ. கோவை சித்தாப்புதூர் உள்ள பாஜக மாவட்ட அலுவலகத்தில் மகாராஷ்டிரா தேர்தலில் வெற்றியை பட்டாசு வெடித்தும் இனிப்பு வழங்கியும் பாஜகவினர் கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஏ.பி. முருகானந்தம், பாஜக தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, கோவை மாவட்ட தலைவர் ரமேஷ் மற்றும் பாஜக நிர்வாகிகள் உடன் இருந்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய பாஜக தேசிய மகளிரணி தலைவி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ, மகாராஷ்டிராவில் ஏழைகள், பெண்கள், விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்கள் வழங்கியதால் மீண்டும் ஆட்சி அமைத்ததாக தெரிவித்தார். பெண்களிடையே மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறது, அதனால்தான் மிக பிரம்மாண்டமாக வெற்றி பெற்றுள்ளதாக தெரிவித்தார். ஜார்க்கண்ட் மாநில முதல்வர் சிறைக்கு சென்று ஊழல் குற்றச்சாட்டு உள்ளது. ஆனால் அந்த ஊர் மக்கள் அவரை வெற்றி பெறச் செய்துள்ளனர். மகாராஷ்டிராவில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. நகர்ப்புற மட்டும் இல்லாமல் கிராமப்புற பகுதிகளிலும் அதிக அளவில் வளர்ச்சி காரணமாக மகாராஷ்டிராவில் வெற்றி பெற்றதாக தெரிவித்தார். காங்கிரஸ் வெற்றி பெறும் போதெல்லாம் இவிஎம் மிஷின் பற்றி பேசுவதில்லை. ஆனால் தோல்வியடைந்தது பிறகு இவிஎம் மிஷின் பற்றி பேசுகின்றனர். வயநாடு மக்கள் குடும்ப கட்சிக்கு இன்னொரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருப்பதாக விமர்சனம் செய்துள்ளார். மாநில அரசு விவசாய நிலத்தை எடுத்துக் கொடுக்கும்போது கருத்து கேட்பு கூட்டம் நடத்த வேண்டும். ஆனால் மாநில அரசு அதனை நடத்தவில்லை. மத்திய அரசு நேரடியாக நிலத்தை கையகப்படுத்த முடியாது. அதேபோல் மத்திய அரசு கொண்டு வரும் திட்டங்களை திமுக அரசு கொண்டு வந்தது போல் செயல்படுத்துவதாக குற்றம் சாட்டினார். தேர்தல் நேரத்தில் திமுக கட்சி பொய் பிரச்சாரம் செய்து வருவதாக விமர்சனம் செய்தார். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, பல்வேறு மாநிலங்களில் மகளிர் உரிமைத் தொகையை கொடுக்கப்பட்டு வருகிறது. பெண்கள் உரிமைத் தொகை 2000 ரூபாய் காட்டி 20,000 ரூபாய் திமுக அரசு கொள்ளையடித்து வருவதாக தெரிவித்தார். திமுக அரசு என்றாலே சட்ட ஒழுங்கு இருக்காது, சட்டம் ஒழுங்கு சரி இருக்காது, ரவுடிகள் ஆட்சிதான் நடக்கும், மக்கள் அனைவரும் நம்பி வருவதாக கூறுகிறார். திமுக எம்பிக்கள் பேசுவது எல்லாமே பொய் என்றும் மாநிலத்தின் முதல்வர் எம்பிக்களுக்கு பொய் பேசக்கூடாது என்று சொல்லிக் கொடுக்க வேண்டுமென தெரிவித்தார்.
வணக்கம். மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலத்தினுடைய சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. இதுவரை இல்லாத அளவு ஒரு மிகப்பெரிய வெற்றியை மகாராஷ்டிரா மக்கள் என்டிஏ கூட்டணிக்கு வழங்கி இருக்கிறார்கள். இதற்காக மகாராஷ்டிரத்து மக்கள் வாக்களித்த சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்கும் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் எங்களுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். காங்கிரஸ் மற்றும் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், இண்டி கூட்டணி அங்கு ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருக்கிறது.
ஆளுகின்ற அரசாங்கமாக என்டிஏ அரசாங்கம் அங்கு இருந்து கொண்டிருக்கிறது. மீண்டும் ஒரு வெற்றியை கொடுத்து மகாராஷ்டிரத்து மக்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணி ஆள வேண்டும் என தீர்ப்பளித்திருக்கிறார்கள். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் மற்றும் மகாராஷ்டிர மாநில என்டிஏ அரசினுடைய மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள், குறிப்பாக ஏழைகள், விவசாயிகள், பெண்கள் இவர்களுக்கென முன்னெடுத்த பல்வேறு திட்டங்களினால் எங்களுடைய ஆட்சி என்பதும் மீண்டும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பெற்று ஆட்சி அமைக்க அவர்கள் அந்த வாய்ப்பினை எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள். பெண்கள் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலேயும் கூட ஆண்களை விட அதிகமான ஆர்வத்தோடு வந்து வாக்களித்ததை தேர்தல் தினத்தன்றே நாங்கள் பார்த்தோம். களத்தில் இருந்த எங்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் எல்லாம் மிகுந்த நம்பிக்கையில் இருந்தார்கள். ஏன், நான் மகாராஷ்டிர மாநிலத்தினுடைய தேர்தல் பிரச்சார கூட்டங்களுக்கு செல்கின்ற பொழுது கூட பெண்களிடையே ஒரு மிகப்பெரிய மாற்றம் தெரிகிறது. ஆர்வத்தோடு எப்படி கலந்து கொள்கிறார்கள், அவர்களுடைய நம்பிக்கை எப்படி வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் களத்திலே பார்த்தோம். அந்த நம்பிக்கை என்பது பொய்த்து போகாமல் மிகப்பெரிய வெற்றியை, குறிப்பாக அதிக அளவு பெண்கள் வாக்களித்த காரணத்தால் எங்களுக்கு வந்து இந்த வெற்றி மிக ஒரு பிரமாண்டமான வெற்றியாகவும் மாறியிருக்கிறது. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எங்களுடைய கூட்டணி என்பது அங்கு பெரும்பான்மை பெறவில்லை. இன்னைக்கு இப்போது வரைக்கும் வந்திருக்கக்கூடிய தகவல்கள் அப்படிங்கிறது எங்களுக்கு குறைந்த இடங்கள் தான் கிடைத்திருக்கிறது. மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் வரவேற்கிறோம். ஜார்க்கண்ட் மாநிலத்திலே குறிப்பாக அங்கு முதலமைச்சராக இருக்கின்றவர் சிறைக்கு செல்கின்ற அளவு அவர் மீதான குற்றச்சாட்டுகள், ஊழல் தொடர்பாக அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கின்ற சூழ்நிலையில் கூட ஜார்க்கண்ட் மாநிலத்து மக்கள் அங்கு அவர்களுக்கு திரும்பவும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அடுத்து வரக்கூடிய காலங்களில் ஜார்க்கண்ட் மக்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம். மகாராஷ்டிர வெற்றி என்பது வெகு வேகமாக வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய உந்து சக்தியாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். தொழில்துறையிலேயும் சரி, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை உருவாக்குவதிலும் சரி, அங்கு இருக்கக்கூடிய மகாராஷ்டிர அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்தார்கள். நாட்டிலேயே முதன்முறையாக கடலுக்கு நடுவே பாதை அமைத்தது சீலைன். குறிப்பிட்ட மிக குறைந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் மும்பையை சுற்றி கொண்டு வரக்கூடிய போக்குவரத்து எல்லாமே அந்த சீலைன் காரணமாக 20 நிமிஷத்துல போகக்கூடிய அளவிற்கு அங்கு மாற்றம் நடந்தது.
இன்று வெளிநாடுகளில் மிக பிரபலமான இருக்கக்கூடிய நகரங்களில் இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்பு வசதிகள் எல்லாம் மும்பையிலே உருவாக்கப்பட்டு கொண்டு வந்தது. ஏதோ நகரம் சார்ந்து மட்டுமல்ல, கிராமப்புறங்களில் இருக்கின்ற விவசாயிகளுக்கு கூட அங்கு அவர்களுடைய குறிப்பாக விதர்பா பகுதியில் பன்னெடுங்காலமாக அங்கு இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது அதிகம். ஒவ்வொரு பகுதிக்கும் தனித்தனியாக முக்கியத்துவம் கொடுத்து மகாராஷ்டிரத்தினுடைய NDA அரசு ஒவ்வொரு குறிப்பிட்ட பிரிவு சார்ந்த மக்களுக்கென தேவைகளை கண்டறிந்து கொண்டு அவர்களுக்கென்று திட்டங்களை வழங்கி இருக்கிறது. அதிலும் முக்கியமாக லால்டி பெகன் யோஜனா என்கின்ற பெண்களுக்கு மாதம் உதவித்தொகை கொடுக்கின்ற ஒரு திட்டம் இன்று நாட்டிலே பல்வேறு மாநிலங்களில் இந்த திட்டம் அமல்படுத்தப்பட்டாலும் கூட மகாராஷ்டிரத்திலே பெண்களிடையே ஒரு மிகப்பெரிய வரவேற்பினை பெற்றிருக்கிறது. பெண்களுக்கு என்று அவர்களுடைய பாதுகாப்பிற்கு பினான்சியல் அசிஸ்டன்ஸ் ஸ்கீம் மட்டும் கிடையாது, அங்கு அவர்களுடைய பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கு, இளைஞர்களுக்கென தனியாக கிளஸ்டர்களை உருவாக்கி சிறப்பு திட்டங்களை அமல்படுத்தியது என பல்வேறு காரணங்களால் மகாராஷ்டிரா அரசுக்கு இருந்த அந்த அரசின் மேல் இருந்த நம்பிக்கையை மீண்டும் மக்கள் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இடைத்தேர்தல்களில் கூட பிஜேபி அதிகமான வெற்றிகளை பெற்றிருக்கிறது. உத்தரகாண்ட் மாநிலத்திலே எங்கள் மாநில மகளிர் அணி தலைவி கேதார்நாத்தினுடைய எம்எல்ஏவாக வெற்றி பெற்றிருக்கிறார். இன்னும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்ற தொகுதிகளிலெல்லாம் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய செயல்பாடுகளுக்கு மக்கள் தொடர்ந்து அங்கீகாரம் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை தக்க வைப்பதற்காக தொடர்ச்சியாக மக்கள் பணிகளில் பாரதிய ஜனதா கட்சி ஈடுபடுத்திக் கொள்ளும். இப்போது கட்சியினுடைய உட்கட்சி தேர்தல்கள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு பூத்திலேயும் கிளை தலைவர்களுக்கான தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. கோவை மாநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மிக சிறப்பாக மாவட்ட தலைவருடைய தலைமையிலே இங்கு இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளுடைய குழுவும் தீவிரமாக ஒவ்வொரு பூத்துக்களிலேயும் கிளை தேர்தல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கிளையிலேயும் ஒரு ஆக்கப்பூர்வமான கிளை கமிட்டிகள் வாயிலாக மக்களை சந்திப்பதற்கும் மக்களுடைய பணிகளை மேற்கொள்வதற்கும் இந்த பூத் கமிட்டிகள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். டிசம்பர் 1 15ஆம் தேதி வரை ஒவ்வொரு மண்டலிலும் இருக்கக்கூடிய தலைவருக்கான தேர்தல் நடைபெற இருக்கிறது. டிசம்பர் 15 30 வரை மாவட்டத்தினுடைய தலைவர் தேர்தல் நடக்க இருக்கிறது. இதற்கென்று தேர்தல் அதிகாரிகள் நியமிக்கப்பட்டு அவர்களுக்கான பயிற்சி வகுப்புகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. முழு வீச்சிலே உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு கட்சி, இன்று சைனாவில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சியை விட அதிகமான உறுப்பினர்களை பாரதிய ஜனதா கட்சி வைத்திருக்கிறது. கிட்டத்தட்ட இதுவரை 12 கோடிக்கு அருகில் உறுப்பினர்கள் இந்த கட்சியில இணைந்திருக்கிறார்கள். உலகத்தினுடைய மிகப்பெரிய அரசியல் கட்சி ஜனநாயக ரீதியாக இயங்குவது என்பதே ஒரு மிகப்பெரிய சாதனை. அந்த வகையிலே இவ்வளவு அதிகமான உறுப்பினர்களை வைத்திருக்கக்கூடிய எங்கள் பிஜேபி கிளைகள் முதல் தேர்தல்களை ஜனநாயக ரீதியிலே நடத்தி வெற்றிகரமாக உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய வகையில் ஜனநாயகம் எப்படி உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை காட்டுவதற்கு எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இது இருக்கிறது. பல்வேறு துறைகளில் இந்தியா உலக நாடுகளுக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் குறிப்பாக மத்திய கிழக்கு நாடுகள், இன்னும் ஒரு குடும்பம் சார்ந்து இயங்குகின்ற பல்வேறு நாடுகளில் இருக்கின்ற அரசாங்கத்திற்கெல்லாம் கூட இந்தியாவினுடைய ஜனநாயகம் என்பது ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய உட்கட்சி ஜனநாயகம் என்பது உயிர்ப்போடு வழிகாட்டுகிறது. உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
இவிஎம் மிஷின் விவகாரத்தில் வந்து தேர்தல் ஆணையத்தோட பாஜக வந்து துணையோடு இருக்குது அப்படின்னு செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு.
செல்வ பெருந்தகை இவிஎம் மிஷின் தமிழ்நாட்டில் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அப்போ அந்த மாதிரி தில்லுமுள்ளு பண்ணுச்சுன்னு சொல்லுவாரா? எப்பவெல்லாம் காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகிறதோ அப்போதெல்லாம் இவிஎம் பத்தி பேச்சே வரதில்லை. ஆனால் எப்போதெல்லாம் அவர்கள் தோல்வி அடைகிறார்களோ அந்த அப்பாவி இவிஎம் மிஷின், வாயில்லாத மிஷின், அது பாவம் மாட்டிக்குது அவங்க கிட்ட.
வயநாடுல என்ன?
அதனால காங்கிரஸ் கட்சி வெற்றி பெறுகின்ற பொழுது இவிஎம்முக்கு பாராட்டு விழா, காங்கிரஸ் கட்சி தோல்வி அடைகின்ற பொழுது இவிஎம்முக்கு வசவு விழா. இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய நிலைப்பாடு.
வயநாடு பகுதியில் பிரியங்கா காந்தி வெற்றி பெற்றிருக்காங்க. எதிர்கட்சியில் அவங்கள வந்து பேசுறதுக்கான வாய்ப்பு.
வயநாடு தொகுதியில டெல்லியிலிருந்து வந்து ஒரு தலைவர் அந்த பகுதியில வந்து போன முறை நின்னாரு. இந்த முறை அவர் அமேதியில ஜெயிச்சதால அதை தங்களுடைய குடும்பத்தினுடைய இன்னொரு வாரிசுக்கு கொடுத்திருக்கிறாரு. காங்கிரஸ் கட்சியினுடைய வாரிசு அரசியலுக்கு அந்த தொகுதி இன்னொரு உதாரணமாக இருக்கிறது. அதை தாண்டி அதில் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இந்த ஐடிபிஎல் திட்டம் சம்பந்தமா தொடர்ச்சியான போராட்டம் நடந்துட்டு வருது. இன்னைக்கு கூட திருப்பூர்ல மிகப்பெரிய போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. உங்கள்கிட்ட கூட இன்னைக்கு மனு கொடுத்திருந்தாங்க. தொடர்ச்சியா அவங்க போராட்டத்துக்கு மத்தியிலும் பணிகள் நடந்துட்டே தான் இருக்கு. இது சம்பந்தமா நம்ம மத்திய அமைச்சர்கிட்ட ஏதாவது பேசுறோமா? இந்த மனு.
மத்திய அமைச்சருக்கு நான் ஏற்கனவே இது தொடர்பான கடிதத்தை எழுதியிருக்கேன். அவரையும் தொடர்பு கொண்டு இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். அதனால மேற்கொண்டு அவர்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ அதை நிச்சயமாக பிஜேபி சார்பில் வந்து நாங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இது தொடர்பாக டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்கிட்டும் பேசணும் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா நான் இப்போ இன்னைக்கு மதியம் தான் வந்திருக்கேன். ஏன்னா பணம் கொடுக்காத நிலத்திற்கெல்லாம் கூட அவங்க வந்து உள்ள வேலைகளை ஆரம்பிப்பதாக இன்று என்னை சந்தித்த விவசாயிகள் சொன்னாங்க.
நீங்க ஒரு லேண்டை அக்வயரே பண்ணாம அதுல எப்படி வந்து அவங்க வந்து ஒர்க் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியல.
இல்ல, அவங்க லேண்ட் அக்வயரிங் கூட இல்ல, எங்ககிட்ட ஒரு கருத்து கேட்பு கூட நடத்தல. 30 வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட குழாய் அந்த ரைட்ஸை வச்சுட்டு அதே இடங்கள்ல தான் இப்ப போடுறாங்க. ஒரு கருத்து கேட்பு கூட்டம் கூட மாவட்ட நிர்வாகமோ அரசோ வந்து செய்யவே இல்லை அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை விவசாயிகள் தொடர்ச்சி
நிச்சயமாங்க அது ஒரு வந்து ரொம்ப நியாயமான விஷயம். விவசாயிகள் வந்து இன்னைக்கு வந்து அங்க சொல்றதுங்கிறது, மாநில அரசு நிலத்தை எடுத்து கொடுக்கின்ற பொழுது அங்க கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்தணும். அவங்களுக்கு வந்து செக்ஷன்ல இருக்கக்கூடிய நோட்டீஸ் எல்லாமே கரெக்டாக கொடுக்கணும். அந்த காம்பன்சேஷன் அமௌண்ட் வந்து அவங்களுக்கு வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல வந்து கொடுக்கணும். அந்த மாதிரி நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு நிலம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா நேரடியாக சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்கேயுமே நிலத்தை எடுக்க முடியாது. மாநில அரசு அந்த நிலத்தை வந்து எடுத்து அவங்களுக்கு வந்து ஒப்படைச்சு பண்ணாலதான் அதை பண்ண முடியும். அப்ப அந்த நிலத்தை எடுத்து ஒப்படைக்கும் போது சட்டம் வந்து சில வழிமுறைகளை சொல்லுது. விவசாயிகளுக்கு அந்த நோட்டீஸை ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் 4(1ல, அதுக்கப்புறம் 5Aல என்கொயரி நடத்தணும், 6ல டிக்ளரேஷன் கொடுக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு செக்ஷனை வந்து ஒரு குறிப்பிட்ட வழிமுறையை சொல்லுது. ஆனா இங்க அந்த வழிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படலைன்னு விவசாயிகள் சொல்லும்போது அது உண்மையாவே ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இது தொடர்பாக மாவட்ட நிர்வாகத்துல கலெக்டர்கிட்டும் அதை நான் தொடர்பாக பேச இருக்கேன்.
மாநில அரசுகிட்ட, அதாவது அமைச்சர்கிட்டயோ யார்கிட்டயோ போய் பேசும்போது இது மத்திய அரசு சம்மந்தப்பட்டது, பாரத் பெட்ரோலியம் வந்து மத்திய நிறுவனம், நீங்க அவங்கள்ட்ட தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் அவங்க முன்வைக்கிறதா?
இல்லைங்க, இது வழக்கமா தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயம்தான். தங்களோட தோல்விகளுக்கு எல்லாமே மத்திய அரசை கைகாட்டி விட்டு மத்திய அரசோட பணத்துல செயல்படக்கூடிய திட்டங்களை அவங்க பேர்ல இதை நாங்க தான் பண்றோம்னு சொல்றதுங்கிறது இங்க இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு இது ஒன்றும் புதிதல்ல. ஏனென்றால் தேர்தல் வந்தா கூட அத்தனையும் பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. போய் உங்களுக்கு வந்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மோடி அவர்கள் நிறுத்துறாருன்னு. ஆனா ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் சம்பளத்தை அதிகப்படுத்தி கொடுத்து இருக்கிறது வந்து மோடி அவர்களுடைய அரசு. ஆனா என்னமாங்க, இதை நிறுத்திட போறாரு மோடி அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்ணுவாங்க. அதனால் மக்களுக்கு இந்த ஊடகங்கள் வாயிலாக சொல்லுவது, மத்திய அரசினுடைய திட்டங்கள் இருந்தாலும் கூட கட்டமைப்பு வசதிகளாக வேண்டும். தங்களுடைய ஒரு இயலாமைக்கு, தங்களுடைய தவறுகளுக்கு மத்திய அரசு மேல ரொம்ப சுலபமா பழி போட்டு தப்பிக்கிறங்கிறது இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு, அரசுக்கு வாடிக்கையாக இருக்கிறது.
மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து பெண்கள் அதிக அளவில் வாக்கு செலுத்தியிருக்காங்க.
சேலம் பகுதி
அது குறிப்பாக அந்த 1500 ரூபா வந்து அந்த உரிமை தொகை அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு பொருளாக இருக்கு. அப்படிங்கிறபோது தமிழ்நாட்டில் வரக்கூடிய தேர்தலில் வந்து அனைத்து கட்சிகளுமே வந்து அந்த மகளிர் உரிமை தொகையோ இல்லை பெண்களுக்கான தொகையை வந்து கையில் எடுக்க வாய்ப்பு இருக்குமா?
நீங்க நாடு முழுக்கவே ஒரு விஷயத்தை நான் ஒரு மகளிர் அணி தலைவராக நாடு முழுவதும் பார்க்கறதோடு சேர்ந்தே பகிர்ந்துக்கிறேன். அரசியல் கட்சிகள் தங்களோட தேர்தல் அறிக்கையில இப்போது மகளிருக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒரு கட்சியோட தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கிற தேர்தல் அறிக்கைக்கும் அப்ப இருக்கிற தேர்தல் அறிக்கைக்கும் குறிப்பாக பெண்கள் விஷயத்துல எவ்வளவு மாறுதல் வந்திருக்குன்னு பார்க்கலாம். எல்லா அரசியல் கட்சிகளுமே இப்போது பெண்களை நோக்கி வருகிறார்கள் என்பதே எங்களுக்கு வந்து சந்தோஷமான விஷயமா இருக்கு ஆஸ் அ ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஏனென்றால் பெண்களுக்கு எது வேண்டுமென அரசியல் கட்சிகள் யோசிப்பது என்பதே ஆரோக்கியமான விஷயமா பார்க்கிறோம். அதனால தமிழ்நாட்டில் மட்டும் இல்ல, பல்வேறு மாநிலங்கள்ல இந்த உரிமை தொகை என்பது கொடுக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. இதுல ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, தமிழகத்திற்கு முன்பாகவே மத்திய பிரதேசத்தில் இந்த உரிமை தொகையை ஆரம்பித்து வைத்தது பாஜகவினுடைய அரசு.
அதனால மத்திய பிரதேசத்துல முதல் முதல்ல இந்தியாவில் கொடுத்தது பிஜேபி கவர்மெண்ட் தான். பெண்கள் கையிலே பணம் என்பது அவங்களுடைய குடும்பத்திற்காக செலவழிக்கக்கூடிய தொகை. அதுதான் இங்க முக்கியமா நம்ம பார்க்கணும். பெண்கள் கையில் கொடுக்கின்ற ஒவ்வொரு பைசாவும் குடும்பத்தினுடைய உணவுக்காக, குழந்தைகளுடைய நலனுக்காக, அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக செலவழிக்கப்படுகிறது. அதனாலதான் சமுதாயத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இங்க திமுக அரசு கொடுக்கிற உரிமை தொகைன்னு சொல்றீங்க.
இல்ல அவங்க சொல்றாங்க.
ஆனா இல்ல, நீங்க தமிழ்நாட்டுல எலெக்ஷன்ல இது ஒரு காரணமானா நிச்சயமா காரணமா இருக்கும். ஆனா ஒரு பெண்கள் உரிமை தொகையை தாண்டி அந்த பெண்கள் கிட்ட வேற வழியிலெல்லாம் இந்த அரசாங்கம் வாங்கிட்டு இருந்தேன்னு சொன்னா மக்கள் புரிஞ்சுக்குவாங்க. நம்ம கிட்ட இருந்து 20,000 ரூபாய் கொள்ளையடிச்சிட்டு 1000 ரூபாய் கொடுக்குது கவர்மெண்ட் அப்படிங்கிறதையும் தமிழகத்தை பெண்கள் புரிந்து கொள்வார்கள்.
சேலம் பகுதியில் ஆசிரியரை வந்து கார் அமுக்கிறதுக்கு ஆசிரியர் வந்து பணியிடை நீக்கம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த இது.
நீங்க வந்து ஆசிரியரை வந்து குத்துறது, கொலை பண்றது, டாக்டருக்கு வந்து மேல தாக்குதல் நடத்துறது, இது வந்து இன்னைக்கு சர்வசாதாரணமா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. திமுக அரசு அப்படின்னாவே சட்டம் ஒழுங்கு தமிழகத்தில் அது வந்து இருக்காது அப்படிங்கிறதும், ரவுடிகளுடைய ஆட்சி நடக்கும் அப்படிங்கிறதும், இதெல்லாம் வந்து ப்ரூவ் பண்றதுக்கான இன்சிடென்ட் தான் அதெல்லாம். தமிழகத்துல அமைதி பூங்கான்னு சொல்றது எல்லாமே திமுக அரசு வந்துச்சுன்னா அது அமைதி பூங்காலாம் வந்து அது வேற மாதிரி பூங்காவா மாறுது, ரவுடிகள் பூங்காவா மாறிடுது.
கேரளால தொடர்ந்து பாஜகவுக்கு ஒரு பின்னடைவான சூழல் இருக்கு. இப்ப எதிர்பார்த்த வெற்றி இடைத்தேர்தல்லையும் கிடைக்கல, இப்ப வயநாட்டிலையும் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி.
எங்க
கேரளாவில் இது பின்னடைவு அப்படின்னு சொல்ல முடியாது. கேரளாவோட டெமோகிராஃபி உங்களுக்கு தெரியும். எந்த அளவிற்கு வந்து அங்கே ஒரு அரசியல் கட்சிகள், அதுவும் தேசியம் பேசுகின்ற அரசியல் கட்சிகள் கூட மதம் சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால கேரளத்தில் இன்று நிலைமை மிகப்பெரிய அளவு மாற்றம் வந்திருக்கிறது. முதன்முறையாக பாராளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி ஒரு எம்பியை பெற்று இன்னைக்கு வந்து திரிசூர் எம்பி அப்படிங்கிறத மக்கள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இன்றைக்கு அதிகமான வாக்கு சதவீதம் வந்து நிறைய தொகுதிகளை கொடுத்துருக்காங்க. அதனால கேரளா என்பது வெகு வேகமாக பிஜேபிக்கு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய மாநிலமாக இப்போது நாங்கள் பார்க்கிறோம்.
பாலக்காடுல கம்யூனிஸ்ட் மூணாவது இடம். பிஜேபிக்கு பிறகுதான் கம்யூனிஸ்ட்.
இல்ல இப்ப நமக்கு உத்தரப்பிரதேசத்துல கிடைச்சிருக்கு, மகாராஷ்டிரால பெரிய வெற்றி கிடைச்சிருக்கு,
பிஜேபிக்கு பின்னாலதான்
ஆளுகிற அரசு பின்னால மூணாவது இடத்துல இருக்குதுங்களே.
தென் மாநிலங்கள்ல வந்து தொடர்ந்து.
தென் மாநிலங்கள்ல பிஜேபி இப்போதுதான் வளர்ந்து கொண்டிருக்கிறது. நான் ஒன்றும் மாற்றமா சொல்லலை. நாங்கள் இங்க ஆளுங்கட்சியா இருந்தோம்னு எங்கேயும் சொல்றதுக்கு எங்களுக்கு இல்லை. கர்நாடகத்தை தாண்டி மீதி எல்லா மாநிலங்களிலேயும் எங்களுடைய வாக்கு சதவீதத்தை நாங்கள் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம். அது நம்பிக்கை அளிக்கக்கூடிய விதத்தில் இந்த வாக்கு சதவீதம் உயர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் தென்னிந்தியாவிலே வருங்காலம் என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தான். அதுல எந்த மாற்றமும் கிடையாது. காலம் வேண்டுமானால் மாறுபடலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் தென்னிந்தியா முழுமையும் அத்தனை மாநிலங்களிலேயும் பிஜேபி ஆட்சி அமையப்போவது என்பது உறுதி.
நாடாளுமன்றத்தில் கனிமொழி அவர்கள் பேசும்போது கர்ஜினி மொழி அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்கிறார் கனிமொழி.
நானும் மீடியாக்கள்ல பார்த்தேன், மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எம்பிக்களுக்கு வந்து கடுமையாக பேச வேண்டும் என உத்தரவிட்டிருக்காரு அப்படின்னு. கடுமையா பேசுறதுல நாங்க எதிர்கொள்வதற்கு தயார். ஆனால்